வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். மேலே இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, அவங்க அரசு பணியில் இருக்க ஆசிரியை ஒருத்தவங்க வந்து அவ்வளோ ஒரு குதூகலமாக, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தங்களுடைய போராட்டத்தை வந்து முன்னிலைப்படுத்தி சொல்கிறாங்க அரசாங்கத்துக்கு. காரணம் என்னென்னா வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறதுனா, வாழ்வாதாரம் வந்து ஸ்ட்ராங் ஆயிருச்சு. மேடம் சொல்கிற மாதிரி இனி ஒரு இதை வந்து தேர்வு நாங்கள் எழுதணுமா எழுதணுமான்ற ஒரு கேள்வி அவங்க கிட்ட இருக்குது. மன்னிக்க வேண்டும், இந்த காணொலிக்கு நான் பதில் காணொலியாக போடவில்லை, எங்களுடைய 2013 TET ஆசிரியர்களின் வழியாக போடுகிறேன். அதாவது என்னவென்றால், பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு தேர்வு என்று வரும் பொழுது ஐயோ குய்யோன்னு குமுறுறாங்க. அதே இது தேர்வு எழுதிவிட்டு 12 ஆண்டு காலமாக பணியில் இல்லாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோமே, எத்தனை போராட்டங்கள் இந்த அரசு சார்பான இயக்கங்கள் நடத்துகின்றன. அது ஜாக்டோ ஜீவா இருக்கட்டும், டிட்டோ ஜீவா இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ராங்கான ரெண்டு ஆசிரியர் சங்கங்கள் இருக்கின்றன, தொழிற்சங்கங்கள். ஸோ உங்களுக்கு எல்லாம் என்ன என்றால் ஒரு வழி, இனிமேல் நாங்கள் ஏன் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. சார், நான் என்ன கேட்குறேன்னா, இனிமேல் நீங்கள் ஏன் எக்ஸாம் எழுதக்கூடாது? நீங்கள் அரசு தரப்பிடமிருந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கேன் சார், இந்த தேர்வு இல்லை சார் TET, நீங்கள் அடுத்து எங்களுக்கு 149 மறுநியமன போட்டி தேர்வு வச்சா கூட நாங்கள் எழுதுவோம் சார், ஏன்னா நாங்கள் அப்படிப்பட்ட திறன் பெற்ற ஆசிரியர்கள் அப்படின்னு வந்து சவால் விட்டுருந்தாங்கன்னா அது ஒரு திறமையான பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு சமம். அதை விடுத்துவிட்டு அவர்களை காக்கும் விதமாக அரசாங்கமே வந்து ஒரு பதில் கொடுக்கிறது. காரணம் என்றால், அரசு பணியில் இருக்கும் ஆசிரியர்களோட ஓட்டு வங்கி அவர்களுக்கு முக்கியமாக தெரிகிறது. அதாவது வீட்டில் வளர்க்கும் நாய்க்குட்டிகளுக்கும் தெருவில் திரியும் நாய்க்குட்டிகளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றதோ அதுபோல் தான் வீட்டில் செல்ல பிராணியாக வளர்க்குறப்ப அதை வந்து அந்த காப்பாளர்கள் வந்து செல்லமாக அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு தேவையான வசதி, அதற்கு தேவையான ஒரு மருத்துவ செலவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அது மாதிரி தான் வந்து இந்த அரசு பணியில் இருக்கும் ஆசிரியர்கள். நாமெல்லாம் வந்து இந்த கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு தான் எப்போ வந்து மாநகராட்சியில் பிடிச்சிட்டு போவாங்க, எப்போ வந்து என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றோம். அதாவது என்ன கிடைக்குன்னா, தயவு செய்து நான் நாயுடு நான் வந்து ஆசிரியர்களை ஒப்பிட்டு சொல்லலை, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். என்னன்னா, எங்களுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதை நாங்கள் பார்க்குறோம். மேபி வந்து எங்களை நம்பி, அதாவது ஆண் ஆசிரியர்கள்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டம். நான் ஏன் திரும்ப திரும்ப என் அனைத்து காணொலியிலும் வந்து ஒரு வலியுறுத்தி கூறுறேன், அந்த வார்த்தையை நான் வந்து ஸ்ட்ராங் பண்ணி பேசுறேன்னா, because வந்து நான் அதை கண் கூட பார்த்ததுனால நான் சொல்றேன். ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இருக்க ஒரு ஜாபா இருக்கட்டும், பிரைவேட் கம்பெனிஸா இருக்கட்டும், தன்னால் முடிஞ்ச ஒரு ஏதோ ஒரு கூலி வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், மண்ணல்ற வேலை, 100 நாள் வேலை திட்டம், பீடி சுத்துற சுட்டு, LIC agent, மாடு வைக்கிற விவசாயம், எல்லா பணியில் இருக்கும் ஆசிரியர்கள், அதாவது ஆண் ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்களை விட ஆண் ஆசிரியர்கள். இப்ப பெண் ஆசிரியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல நிறைய பேர் கணவனை இழந்தவங்க இருப்பாங்க, நிறைய பேர் வந்து கணவனால கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க, நிறைய பேர் வந்து பொருளாதார சிக்கல்கள் இருப்பாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு குடும்ப பேஸ் இருக்கும். ஆனா ஆண் ஆசிரியர்கள் அப்படின்ற வரப்போது அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய தருணம் வந்து 24 23 வயசுல தான் அவங்களுக்கு யோசிப்பாங்க. Because வந்து இந்த டீச்சர் வேலை கிடைச்சிராதா, இந்த டிடிஎட் முடிச்சோன்னு கிடைச்சிராதா, என்ன இந்த பிஏ படிப்போம், பிஎஸ்சி படிப்போம், பிஎட் படிப்போம், ஓகே இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது எம்எட் படிப்போம், ஓ டெட்டு வைக்கிறாங்களா, பேப்பர் 1 எழுதுவோம், ஓ பேப்பர் 2 எழுதுவோம், அடப்பாவியலா இப்போ வேலை போட்டுருவாங்க, அப்போ வேலை போட்டுருவாங்க. ரெண்டு கழக ஆட்சியில் வஞ்சிக்கப்பட்டு எங்களுக்காக குரல் கொடுக்க எந்த அரசு பணி ஆசிரியர்களும் வந்து முன்வரவில்லை என்பதுதான் வந்து எங்களுக்குரிய வேதனையான விஷயம். அப்ப நாங்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அப்ப நீங்க சிறப்பு தகுதி அப்படின்றத வந்து வைக்கக்கூடாது அப்படின்றத வந்து தம்பி வலியுறுத்தி சொன்னது உண்மைதான். ஆனா அதை நம்ம கேட்க முடியாது அப்படின்றதா சொல்றது. அரசாங்கமே வந்து அவர்களுக்கு வந்து ஒரு வேலியை அமைத்து உங்களை நாங்கள் பாதிக்கப்பட விட மாட்டோம் என்ற ஒரு கோரிக்கையை வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராகவே நாங்கள் திரும்பவும் மனுக்கள் தாக்கல் செய்வோம், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை நாங்க பார்த்துக்கோம், எங்க ஆசிரியர்கள் வந்து துன்பத்துல. அப்ப அவர்கள் எல்லாம் ஆசிரியர்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை, கல்வித்துறை அமைச்சர் அவர்களை தயவு செய்து இந்த காணொலியை பார்த்தால் எங்களுக்கு பின்னாடி இருக்கும் 60,000 ஆசிரியர்கள், 2013 TET முடித்த ஆசிரியர்கள் கண்ணீரும் வேதனையும் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய எண்ணமும் எங்களுக்கு இல்லை. நீங்கள் கொடுத்த எங்களுக்கு குறைந்தபட்சமாவது அந்த தற்காலிக ஆசிரியர்களை எல்லா இடங்களையும் நீக்கிட்டு கூட இந்த 2013 17 TET முடிச்ச ஆசிரியர்களை கூட நீங்க நியமிக்கலாமே. அந்த குறைந்தபட்ச அந்த ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்ற மாட்டீங்களே. காரணம் என்ன? அந்த தற்காலிக ஆசிரியர்கள் எல்லாமே வந்து முறையாக TET pass செய்தவர்களா அல்லது இல்லம் தேடி கல்வி சார், இல்லம் தேடி கல்வின்றது டியூஷன் சென்டர் சார். அதுல வந்து டிகிரி முடிச்சவங்க மட்டும் கூட இருக்கலாம், பிஎட் முடிச்சவங்க இருக்கலாம், டிடிஎட் மட்டும் முடிச்சவங்க இருக்கலாம், ஏன் எம்எட் முடிச்சவங்க இருக்கலாம், எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு நாங்க குறைந்தபட்சமா இந்த அரசாங்கத்திட்ட மண்டியிட்டு மண்டியிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்னங்க சார், இந்த 12 வருஷம் போராட்டத்துக்கு ஒரு தீர்வை கொடுங்க, எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு விடிவை கொடுங்க, எங்களுக்கும் அரசு பணி ஆசிரியர்கள் என்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க. ஐயா, உங்களுக்கு அரசியல்ல வந்து அந்த சீட்டை பிடிக்கணும், திராவிட கழகம் வந்து ஆட்சியில் இருக்கணும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், என் இப்பொழுது தமிழகத்தையே ஆள வேண்டும் என்று ஒரு ஆசையில் வந்து களமிறங்கி இருக்கும் வந்து பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், மற்ற அனைத்து இதர கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்களுக்கு குரல் கொடுக்குறாங்க, அறிக்கை தாக்கல் செய்றாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா எங்களுக்கான தீர்வு எட்டப்பட வேண்டிய இடத்தில் நீங்க இருந்தீங்க. 4.5 வருஷமா வேடிக்கை பார்த்தீங்க. உங்களுக்கு நாங்க போராடுறோம், அரசுக்கு எதிராக போராடுறோன்றத அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வந்து இந்த அரசு, இந்த கல்வித்துறை அமைச்சர், இந்த தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியம் சிந்திக்கிறதே தவிர, ஆனா ஒரு தடவை கூட அவங்க வாழ்வாதாரத்திற்காக எவ்வளவு கண்ணீர் விட்டு இத்தனை போராட்டங்கள் நடக்க அதுக்கு ஒரு தீர்வு காண விடணும்.
வைக்கணும் அப்படின்ற தீர்வு கொடுக்கணும். தீர்வுன்றது என்னங்க சார்? எங்களுக்கான வேலையை தானே சார் கேட்கிறோம். அப்ப நாங்கள் இத்தனை தகுதி தேர்வு எழுதும், நாங்கள் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களாக இருந்தும் இத்தனை ஆண்டு காலமும் நாங்கள் தகுதி இல்லை தகுதி இல்லை என்று ஒவ்வொரு இடங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டோம். அந்த அரசு அம்மா பீரியட்ல அம்மா இறந்தாங்க, அதுக்கப்புறம் 149 GO கொண்டு வந்தாங்க. அது இருள் சூழ்ந்த அரசாணை நீங்க சொன்னீங்க. உங்களை நம்பி 149 வந்து நீங்க கேன்சல் பண்ணுவீங்கன்னு நம்பி கிட்டத்தட்ட 6 லட்சம் ஓட்டை எதுக்காக போட்ட? உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 177 சொன்னதைத்தான் செய்வான் ஸ்டாலின் அப்படின்னு அந்த வார்த்தையை நம்பி, உங்களுடைய வாக்குறுதியை நம்பி இத்தனை லட்சம் ஓட்டக்களை நாங்கள் ஆசிரியர்கள், அதாவது இன்னும் பணி கிடைக்காமல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் கொடுத்தோமே. என்ன சொன்னீங்க, இப்ப என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, இனி நீங்க என்ன செய்ய போறீங்க? அப்ப அரசை, இரண்டு கழக அரசுகளையும் சொல்லணும். அரசே எனக்கு வேலை கொடு, அரசே எனக்கு வேலை கொடு. நான் எத்தனை நாள் சார், 12 வருஷமா என்னோட வாழ்வாதாரத்துல இருந்து சார், என் பிள்ளை செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப நான் TET எழுதினேன். இன்னைக்கு என் பிள்ளை காலேஜ் முடிச்சு ஃபைனல் இயர் வந்துருச்சு. இன்னும் 2 வருஷத்துல அது கல்யாணம் வைக்க போறேன். நாளைக்கு நான் பேரம்பேத்தி எடுத்துட்டேன், ஆல்ரெடி எடுத்துட்டேன், பையனை கல்யாணம் முடிஞ்சு. இன்னமும் வந்து நான் வந்து புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஒரு தேர்வு எழுத வைக்கணும். எங்களை நீங்கள் இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறீங்களே, 12 வருடமாக தேர்வு எழுதி தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கும் 2013 ஆசிரியர்களை இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறீங்களே, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல எங்கள் வலியும் வேதனையும். ஆனால் இத்தனை வருட காலமும் அரசு பணியில் இருக்கும் அந்த ஆசிரியர்கள் தேர்வு எழுதட்டுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்காக குரல் கொடுக்குறீங்க. எதற்காக குரல் கொடுக்க வேண்டுமோ? இந்த இரு கழக அரசு, நான் சார் நான் டிஎம்கே மட்டும் தனியால பிரிச்செல்லாம் சொல்லலை, ஏடிஎம்கே டிஎம்கே இரண்டு கழக அரசுகளை சொல்கிறேன். உங்கள் இரண்டு கழக ஆசிரியர்களும் இந்த 60,000 ஆசிரியருக்கு மேற்பட்டவர்கள். நாங்க சொல்றது வந்து 2013 TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை மட்டும் குறிப்பிடுகிறோம். வஞ்சிக்கப்பட்டுட்டோம், இனி ஏமாற மாட்டோம். கண்டிப்பாக அரசே வேலை கொடு வேலை கொடு என்று இனி எதுவுமே நடக்காது. அரசை கையில் எடுக்கும் வேலை வந்து விட்டது. அதனால்தான் வாங்க அரசியல் களத்துல பார்த்துக்குவோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தொகுதிக்கு 4 ஆசிரியர்கள், நீங்கள் தலைக்கு 2000 3000 கொடுத்தாலும் சரி, மக்களுக்கு எவ்வளோ இலவசங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் அரசியல் பண்ணாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஊழல் அரசியல் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது வந்து நாடகமான அரசியலா அல்லது உண்மையான அரசியலான்னு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வெளிவரும். எந்த ஆட்சியை நாங்கள் அரியணையில் அமர்த்தி எப்படி நாங்கள் பணி நியமன ஆணை வாங்குவது என்பதை நாங்கள் மனதில் வைத்திருக்கிறோம். அரசியல்வாதிகள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு, அதாவது நல் சமுதாயத்தை உருவாக்கும் ஆசிரியர்கள் சொல்வதும் இதுதான், செய்வதும் இதுதான். இதுதான் நடக்கும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் இந்த தவியாய் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த 2013 TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் 12 வருட போராட்ட வழியும் கண்டிப்பாக பிரதிபலிக்கப்படும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் கண்டிப்பாக பிரதிபலிக்கப்படும் என்பதை தாழ்மையுடன் கூறிக்கொண்டு, நீங்கள் எதுக்குமே அஞ்சாதவங்க. நீங்கள் இப்படி தோள் தட்டிட்டு என்ன இடர்பாடு வந்தாலும் எனக்கு என்னன்னு போகிற கழக அரசுகள் ரெண்டுமே, நாங்கள் உங்களை எதுவுமே சொல்ல தேவையில்லை. நீங்கள் ரெண்டு பேருமே உங்களை ரெண்டு பேரும் நல்லா கேவலப்படுத்திக்குவீங்க. வருகின்ற 2026 சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பல்வேறு உணர்ச்சி மிக்க பல்வேறு உண்மைகள் வெளிவரும், பல்வேறுபட்ட காமெடிகள் வெளிவரும். அதையெல்லாம் தாண்டி இந்த ஆசிரியர் வர்க்கத்திலிருந்து ஒரு குரல் வரும். அது தேனி மாவட்டத்திலிருந்து சத்தியவாணியின் குரலாக இருக்கும். அதை மறந்து விடாதீர்கள். வாழ்க ஆசிரியர்கள் சங்கம். சீக்கிரமே.